இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்தி பாகம் நூற்றி எழுபதுடன் நகுலவதி தில்லைத்தேவன் லண்டன் செய்தி. சென்ற வியாழக்கிழமையன்று இங்கிலாந்தில் புதிய தேர்தல் நடைபெற்றது. இவ்வளவு பதினாலு வருடங்களாக கன்சர்வேட்டிவ் கட்சி ஆட்சியில் இருந்தது. இப்போது தொழில் கட்சி ஆட்சிக்கு வந்திருக்கிறது. இப்போது கேர் டாமர் அவர்கள் இப்போது புதிய பிரதமராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அவர்கள்தான் இனி ஆட்சி புரிய இருக்கிறார்கள். மேலும் ஸ்டாட்ஃபோர்ட் பகுதியில் ஈழத்தமிழ் பெண்ணொரு பெண்ணொருவர் முதல் முதலாக நாற்பத்தி நாலு வீத வாக்குகளை பெற்று உமா குமரன் என்பவர் வெற்றி பெற்றிருக்கிறார். இது எமது ஈழத்தமிழர்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய விஜயம். நாடாளுமன்ற தேர்தலில் அறுநூற்றி ஐம்பது தொகுதிகள் உள்ளன. இதில் நானூற்றி முப்பத்தி ஒரு இடங்களை இந்த தொழிற்கட்சி பெற்றிருக்கிறது. மேலும் இப்போது புதிய பிரதமர் கியர் ஸ்டாமர் அவர்கள் பிரித்தானியாவில் பு புகலிட கோரிக்கையாளர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை கூறியிருக்கிறார். சர்ச்சைக்குரிய விஷயமாக இருந்த உகண்டா அனுப்பும் அகதிகளை அனுப்பும் திட்டத்தை அவர் இப்போது கைவிட்டு விட்டு விடுவதா விட்டு விட்டதாக அதுக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார். ஆனால் இந்த நாட்டுக்கு எதிராக சிறிய படகுகளில் இங்கு வருபவர்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதாக முதல் முதல் செய்தியாக அவர் கூறியிருக்கிறார். மேலும் பிரித்தானியாவின் புதிய பெண் நிதி அமைச்சராக ரேசல் ரியாஸ் என்பவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அதாவது இவ்வளவு காலமும் ஆண்கள் நியமிக்கப்பட்ட அமைச்சராக நிதி அமைச்சராக இருந்திருக்கிறார். முதல் முதலில் ஒரு பெண் நிதி அமைச்சர் வந்திருக்கிறார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்த ஒரு இளையவர். இவர் வந்து முந்தி கவுன்சிலராக இருந்திருக்கிறார். இப்போது அவர் சான்சலராக மாறியிருக்கிறார். மேலும் பாராளுமன்ற உறுப்பினர் இருபத்தி ரெண்டு வயதுடைய ஒருவர் கவுன்சிலராக வந்திருக்கிறார். இவரை வந்து பாராளுமன்றத்தில் பேபி ஆஃப் the house என்று பாராளுமன்றத்தில் செல்லமாக அழைப்பார். சாம் சாம் ஹாலின் அவர்கள். அவர்கள் இதற்கு முன்னர் இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் வந்து இவர் கவுன்சிலராக இருந்திருக்கிறார். இப்போது கேம்பிரிட்ஜ் என்ற இடத்தில் தான் இவர் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இவரை பார்க்கும்போது ஒரு பாடசாலை பையன் போல காட்சியளிக்கிறார். இளையவர் தானே. ஐரோப்பாவின் சிறான் சிறந்த விமான விமான அதாவது விமான நிலையமாக யூகேயில் இருக்கும் லூட்டன் விமானம் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது அங்கு வந்து ஐந்து ஏழு அன்று அந்த லூட்டன் விமான நிலையத்துக்கு விருது ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவ் இங்கு வந்து ஒரு வருடத்தில் பத்து மில்லியன் தொடக்கம் இருபத்தைந்து மில்லியன் ப பயணிகள் சென்று வரும் விமான நிலையம் ஆகும் இது. வோப்தம்சோ என்ற இடத்தில் முப்பது வயதுடைய ஒருவரை நாலைந்து பேர் சேர்ந்து அவரை கத்தியால் குத்தி அவர் அந்த தளத்திலேயே இறந்து விட்டார். அவரை காப்பாற்ற முடியாமல் போய்விட்டது. இது லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்த பின்னர் முதல் நடைபெறும் கத்திக்குத்து சம்பவமாகும். அவர்கள் கூறியிருக்கிறார்கள், இதனை விரைவாக அகற்றுவோம் என. மேலும் இங்கிலாந்தில் விலை குறைவாக வீடுகள் விற்கப்படும் இடமாக எஸ்சி இருபத்தி என்று இருபத்தி எட்டு எஸ்சி இருபத்தி என்ற இடத்தில் வீடுகளின் விலை ஒரு வீட்டுக்கு சராசரி குறைந்த விலையாக மூன்று லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி ரெண்டு பவுண்ட்ஸ்கள் ஆகும். அதே போல் டிஏ பதினேழு என்ற இடத்திலும் வீட்டின் விலை வந்து முப்பத்தி ஏழு லட்சத்து நாற்பத்தி ஓராயிரத்தி எழுபத்தி ஒரு பவுன்கள் ஆகும். ஆனால் அதே போல் இங்கிலாந்தின் சென்ட்ரல் லண்டன், அதாவது மத்திய லண்டன் பகுதியில் ஐம்பத்தி நாலு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் பவுன்களுக்கு வீடு சராசரியாக அதி கூடிய விலையாக விற்கப்படுகிறது. நன்றி. மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் சந்திக்கும் வரை விடைபெறுவோர் நகுலவதி தில்லை தேவன். நன்றி.